நம்ம வைகை புயல் வடிவேலுங்க ஒரு படத்துல கிணறு காணோம் கிணறு காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய பஞ்சாயத்து பண்ணி விட்டுருவாருங்க. இப்ப இன்னைக்கு நியூஸை பார்க்கும்போது அந்த சம்பவம் ஞாபகம் வந்ததுங்க. அதாவது தர்மபுரி மாவட்டத்துல பெத்தனூர்னு ஒரு ஊருங்க. அங்க என்னன்னா மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான ஒரு கிணறு, அந்த இடமே ஒன்றும் தெரியாத, அடையாளம் தெரியாத அளவுக்கு அங்க ஒருத்தர் சின்னதா ஒரு வீடை கட்டி விட்டாருங்களாம். அப்புறம் மக்கள்லாம் போய், ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, பழைய போட்டோ, கிணறு இருந்ததுக்கான போட்டோலாம் எடுத்துக்கொண்டு போய், இந்த இடத்துல இங்க கிணறு இருந்துச்சு, கிணறு காணோம், கண்டுபிடிச்சு கொடுங்க, ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு இங்க ஒரு வீடு தான் இப்ப இருக்குன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்காங்களாங்க. அது என்னன்னாங்க, கோயிலுக்கு சொந்தமான கிணறு தான், ஆனா கிணறுல தண்ணி இல்லைங்கிற வாசி எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, குப்பை கூளம் சாணி வைக்கோல் எல்லாம் அப்படியே அப்படி அப்படியே எல்லாம் போடவும் என்ன ஆயிடுச்சு, நாலா வட்டத்துல அப்படியே கிணறு மட்டம் மேல ஏறி தரையோட தரையா சமதளமா ஆயிடுச்சுங்க. அப்புறம் பக்கத்து மனக்காரர் பார்த்திருக்காரு, சரி நம்ம மனைக்கு பக்கத்துல இருக்கு, நம்ம ஏதாச்சும் சகாயம் பண்ணுவோம்னு அவரு என்ன பண்ணிட்டாரு, பெருசாலாம் ஒண்ணு மாளிகை இல்லைங்க, ஏதோ அவர் வசதிக்கு சின்னதா ஒரு வீடை வந்து அங்க கட்டி விட்டாரு. இப்ப சின்னதோ பெருசோ கோயிலுக்கு சொந்தமான இடம் தப்பு தப்பு தாங்க. ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கை வாங்கப்பா நம்ம ஒரு வேலையை செய்வோம் அப்படின்னு செஞ்சு அந்த கிணறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூர்வாரி விட்டுருந்தா மழை காலத்துல தண்ணி ஊற ஆரம்பிச்சிருக்குங்க. அப்புறம் அந்த மழை தண்ணி போறதெல்லாம் அப்படியே பாத்தி கட்டி அப்படியே ஒரு கால்வாயாட்டம் அப்படி கட்டி விட்டு மழை நீர் அப்படியே சேகரிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி மட்டம் அதிகமாகி பூமியிலேயே தண்ணி மட்டம் அதிகமாயிருக்கும். அப்புறம் பக்கத்துல ஒரு செடி கொடி ஒரு மரத்தை வச்சு விட்டோம்னா அப்புறம் ரெண்டு பறவைங்க வரும். இப்ப பாக்குறதுக்கே மாரியம்மன் கோயில் பக்கத்துல ஒரு கிணறு, பறவைங்க அப்படி ஒரு ரம்மியமா இருக்கும் பாருங்க. அது இல்லாம இப்ப வெயில் காலத்துல கூட மாரியாத்தாளுக்கு மனசு குளிர குளிர நம்ம அவ கிணத்துல இருந்தே தண்ணி எடுத்து ஊத்தலாமா இல்லையா? இல்ல, அதை விட்டு போட்டு எல்லாரும் கிணத்துல குப்பைய கொட்டி கிணறு மட்டமாகிற வரைக்கும் காத்திருந்து அதுலயும் ஒருத்தர் பாவம் அவரும் கஷ்டப்பட்டு அங்க போய் ஒரு வீட்டை கட்டி அதுக்கப்புறம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வீட்டை இடிங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமாச்சும் அந்த அதைத்தான் சொல்ல வரேங்க. ஆனா கோயில் கிணறு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நமக்கு நாமே திட்டம் மாதிரி நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாமே, நல்லா இருக்கும்ல பாக்குறதுக்கு. அதாங்க.